தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் முதல் தந்திரம் 2 யாக்கை நிலையாமை பாடல் 158. வளத்திரை முற்றத்தோர் மாநிலம் முற்றும் குளத்தின் மண் கொண்டு குயவன் வனைந்தான். குடம் உடைந்தால் அவை ஓடென்று வைப்பர், உடல் உடைந்தால் இறைப்போதும் வெய்யாரே. விளக்கம்: இந்த உலகம் முழுவதும் பிறக்கின்ற உயிர்களின் உடல்கள் எல்லாம் அழகாக செய்யப்பட்ட மண்குடம் போன்றது. தாயின் வளமை பொருந்திய இடையின் முன்பிருக்கும் வயிற்றில் இருக்கும் குளமாகிய கருப்பைக்குள் சுரோனிதமாகிய மண் மற்றும் சுக்கிலமாகிய நீர் கலந்து குயவனாகிய இறைவனால் படைத்த உடல் இது. மண்ணால் செய்யப்பட்ட குடம் உடைந்து போனால் கூட ஓடாக பயன்படும் என்று வைத்திருக்கும் மனிதர்கள் தோலாகிய மண்ணால் செய்யப்பட்ட இந்த உடலாகிய குடம் உடைந்து போனால், இறந்து போனால் மட்டும் வைத்திருக்காமல் வெளியே எடுத்துச் சென்று சுடுகாட்டில் வைத்து எரித்து விடுவார்கள். திருச்சிற்றம்பலம்.